ஓகேங்களா? ஆல்வின் ஜெயந்துரை வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க, ஓகேவா? பேட் கமெண்ட் பேசுறது போடுறதால நமக்கு ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கேன், சரிங்களா? நல்லா பேசுங்க, நல்லதே பேசுங்க. ஸ்ரீராம், உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்கு. அப்படியா? ஓகே, நன்றி. எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்கப்பா, சரிங்களா? லைக் போட்டால் வந்து காசுலாம் எங்களுக்கு வராது, ஓகேவா? நீங்கள் தாராளமாக லைக் போடலாம். லைக் போட்டால் என்னன்னா எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு காட்டும், அதுக்காக தான் லைக், ஓகேவா? ஹாய் அக்கா, சாப்பிட்டு உங்களை பார்த்தா பார்க்கணும் போல். ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, காலையில் சாப்பிட்டாச்சு, மதியம் இனிமேல் தான் கண்ணு சாப்பிடணும். சுரேஷ் ப்ரோ, இப்ராஹிம் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா லைக் பண்ணிட்டே பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க, டபுள் டச் பண்ணுங்க. இல்லைனா ஐயோ அப்படி எட்டி பார்க்குது. ஹே ஷோ ஷோ டபுள் டச் பண்ணிட்டு பேசுங்க நண்பர்களே. அதனால எங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது, ஓகேங்களா? Pandian Pandi hi hi bro, hi bro. எல்லோருக்கும் ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க நண்பர்களே. உங்களுக்கு எந்த ஊரு? நாங்கள் பெரம்பலூர், பெரம்பலூர், பெரம்பலூர் ப்ரோ. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? டைம் என்ன ஆகுது? பன்னெண்டே முக்கால் தான் ஆகுது. என்ன மதியம் லஞ்செல்லாம் யாரும் சாப்பிட்ற டைம் கிடையாது. என்ன சொல்லுவாங்களே, ஜாப்ல இருக்கும்போது சீக்கிரமாக சாப்பிடுவாங்க. நம்மளும் சும்மா தானே இருக்கோம், அதனால மெதுவாகவே சாப்பிடுவோம். அதே பன்னெண்டே முக்கால் தான் ஆகுது. நாங்கள் சாப்பிடுறது இருக்கட்டும், நீங்கள் என்ன சாப்பிடுங்க, லேட் ஆகும், லேட் ஆகும். நான் காலை சாப்பாடு பதினோரு மணி தான் சாப்பிட்டேன், நான் லேட் ஆகும். ஓகே அக்கா, ஓகே ஜெய் ஆல்வின், ஓகே ஓகேப்பா, ஓகேப்பா. நல்லா மழை பெஞ்சு. ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, லைக் பண்ணிட்டு பேசுங்க, ஓகேங்களா? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பத்மநாபன் அழகப்பன் ஒர்க் ஹார்டா. எல்லோரும் லைக் பண்ணிட்டு பேசுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே எங்கள் சேனலுக்கு. மகேஷ் பெருமாள் ஹாய் பாபியா, எப்படி இருக்காங்க நீங்கள்? ரொம்ப so cute face. Like done, நன்றி, thank you. Mobile number சொல்லுங்கள். சாரி, நம்பர்லாம் ஷேர் பண்ணுறதில்ல கண்ணா, ஓகேவா? ஆமாக்கா, எங்கள் ஊர்லேயும் நல்ல மழை, எங்கள் ஊர்லேயும் நல்ல மழை கண்ணு. பெரம்பலூரில் நல்ல மழை. காலையில் பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Every life every love story is beautiful, but ours is my favourite Thangam.
நல்ல மழை. அசோக் சக்திவேல் I love you அக்காவா? Okay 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 okay. எல்லாரும் லைக் பண்ணிட்டு பேசுங்க, டபுள் டச் பண்ணிட்டு பேசுங்க. இப்போ ஏன் லைவ் போட்டு இரு இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுப்பா லைவ் போட்டு. சேனலுக்கு நாங்கள் எப்பயாவது ஒரு டைம் லைவ் போடணும் கண்ணே, இல்லைன்னா எங்கெல்லாம் மறந்துடுவாங்க. அதனால வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா? நாங்கள் லைவ் போட்டு நான் ரொம்ப நாள் ஆச்சு. லைவ்ல இப்போ ஒழுங்காக உட்காந்து லைவ் போடுறதில்ல. ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்த வாட்ஸ்அப்ஸ்க்காக தான் நாங்கள் லைவ் அதிகமாக போட்டு உட்காந்துருக்கிறது. இப்போ லை அதெல்லாம் எடுத்துட்டோம்ல, நாங்கள் மானிட்டேஷன் ஆகிட்டோம்ல சேனல்லாம், அதனால் வந்து லைவ்லாம் உட்காரதில்ல, வாட்ஸ்அப்ஸ்க்காக தான் உட்காந்துருக்கோம். சிலம்பரசன் ப்ரோ வாங்க. என்ன ஹாய் ஓய்லாம் சொல்லாதீங்க, ஓகேவா? ஹாய் சொல்லுங்க, அது என்ன ஓய்? ஆமாக்கா இரண்டு நாள் மழை சொல்லியிருக்காங்க. அப்படியா? தெரியல கண்ணு, நானும் நியூஸ்லாம் பார்க்கல கண்ணு. ஆனால் மழை வந்துட்டு இருக்கு கண்ணு. பெரம்பலூரா? எங்கே நீங்கள்? விராட் கோலி. நாங்கள் பெர விராட் கோலியா விராட் லோகியா? விராட் லோகியா? பெரம்பலூர் தான் கண்ணு. ஃபுல் அட்ரஸ்லாம் சொல்ல மாட்டோம் கண்ணு, ஓகேவா? பாகுபலி வாங்க பாகுபலி. நாங்கள் பெரம்பலூர் பாகுபலி, பெரம்பலூர். ஹாய், சாப்பிட்டியா அக்கா? இன்னும் இல்லை சிபிராஜ், காலையில் சாப்பிட்டாச்சு. காலை சாப்பிட்டானே இப்போ தான் பதினோரு மணி தான் சாப்பிட்டேனா. நீங்கள் சாப்பிட்டியா சாப்பிட்டியாருன்னா எனக்கு அந்த காலை சாப்பாடு ஞாபகம் தான் வருது. நாங்கள் சாப்பிட்டோம் காலையில். நீங்கள் சாப்பிட்டீங்களா காலையில்? மதிய லஞ்ச்லாம் ரெண்டு மணிக்கு மேலே ஆகும். ஜெயந்துரை ப்ரோ நல்லா பேசுறீங்க, நன்றிப்பா, தேங்க்யூப்பா. Sibiraj bro okay okay bro, okay okay okay. நாங்கள் உங்களை எல்லாத்தையும் மரியாதையாக தானே பேசுகிறோம். நாங்கள் வாங்க போங்க தம்பி அண்ணா அப்படி தான் நாங்கள் பேசுவோம், சரிங்களா? அந்த மாதிரி நீங்களும் நான் மரியாதையாக பேசுங்க, ஓகேங்களா? ஓகே.